உங்கள் எதிர்காலத்தை உங்கள் ஜாதகத்தின்படி தெரிந்து கொள்ள வேண்டுமா? அதில் இருக்கும் சூட்சமங்களை அறிந்து அதற்கேற்ப உங்கள் வாழ்வில் வெற்றி பெற வேண்டுமா? வாருங்கள், தமிழகத்தின் தலை சிறந்த பாரம்பரிய ஜோதிடர் திருக்கோவிலூர் பரணிதரன் அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று வாழ்வில் உயர்ந்திடுங்கள். Sun Astro TV, 44 Chakrapani தெரு, 5 விளக்கு அருகில், மேற்கு மாம்பலம், சென்னை 600033.
Sun Astro நேயர்களை உங்களை வணங்கி வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு முறையும் உங்களை சந்திக்கின்ற போது ஏதாவது ஒரு பதிவினை உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறேன். அது காரணம் என்னன்னா, நீங்கள் நல்லா இருந்தால் போதும், உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும். அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த நேரத்தில் கிரகங்கள் எப்படி சஞ்சரிக்கின்றார்கள் என்பதை மட்டுமே மையமாக வைத்து உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான நிலை ஏற்படும் என்பதை ஒவ்வொரு முறையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இப்போ டிசம்பர் 20ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெருக்கடி, ஒரு 5 ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பயம் வர இருந்திருக்கும். என்ன பயம் சொல்லுங்க பாப்போம். ஏழரை சனி, உங்க பயமுறுத்திப்பாங்க, ஏழரை சனி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி. இப்படி இந்த 6 ராசினருக்கு, கடக ராசினர், சிம்ம ராசினர், விருட்சிக ராசினர், மகர ராசினர், கும்ப ராசினர், மீன ராசினர். இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்தா மொத்தமாக கொடுப்பாரு, எடுத்தா மொத்தமாக எடுத்துக்குவார். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு, 2.5 ஆண்டுகள் ஒரு வீட்டில் சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. இங்கே ஏன் சனி பகவானை பார்த்து நாம் இப்படி பயப்படுறோம்? எல்லா கிரகங்களுமே சஞ்சார நிலைக்கு ஏற்ப அந்த இடத்திற்கேற்ப பலன்களை வழங்கிடக்கூடியவர்கள் தான். ஆனா சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 நாள் அப்படி தள்ளிட்டு போயிடுவார். சூரியன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் இருந்துட்டு அடுத்த வீட்டுக்கு போயிடுவார். அப்படி பலன் மாறிடும். செவ்வாய் பார்த்தீங்கன்னா 45 நாள் தான் பலன் மாறிடும். குரு பகவான் ஒரு ஆண்டு தான் நல்லது செய்வார், கெட்டது செய்வார், ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி. ராகு கேது 1.5 ஆண்டு. ஆனா சனி பகவான் தாங்க 2.5 ஆண்டு. அதன் காரணமாகத்தான் ஒவ்வொருத்தரும் பயந்துட்டு இருக்கோம். சனி பகவானை சஞ்சார நிலை பார்த்து ஒவ்வொரு முறையும் அவர் சஞ்சரிக்கின்ற ராசியை ஒட்டி 6 ராசினர் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப யாரு நடுங்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியும் உங்களுக்கு. இந்த நேரத்தில் இந்த 2.5 ஆண்டுகால் ஒரு மனிதனை நாம் வாட்டி வதைத்தால் அந்த மனிதனால் தாங்க முடியாது என்பது அவருக்கும் தெரியும். ஏன்னா கிரகங்கள் தான் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை புடம் போட்டு எடுப்பது, கர்ம வினைக்கேற்ப பலன்களை வழங்கிடக்கூடியது. குறிப்பாக நீதிமானாகிய சனி பகவான் தான் ஒவ்வொரு மனிதனுடைய கர்ம வினைக்கேற்ப பலன்களை வழங்கிடக்கூடியவர். அதான் தான் சனியை பார்த்தா அந்த அளவு பயப்படுறோம். நேரம் நின்று கூட வணங்க மாட்டாங்க, ஓரம் தான் வணங்கிட்டு இருப்போம். இங்கே நேரம் நின்று பார்த்தா நம்முடைய பார்வை நம்மளை பட்டு அவ்வளோ பயம், பார்வை கூட பட்டுடக்கூடாது. சரி, இப்போ சனி பார்வை பற்றி பேசிட்டு இருக்கிறேன் நான், சனியுடைய சஞ்சாரத்தை பற்றி பேசிட்டு இருக்கேன். எந்தெந்த ராசினருக்கு சனி பார்வை எப்படி என்ன பண்ணுன்னு பேசிட்டு இருக்கேன்.
சின்ன ரிலாக்ஸேஷன். இப்போ என்ன, இந்த 2.5 ஆண்டுகளை ஒரு ராசி சந்தித்தாலும் அஸ்தமனம் ஆவாரு, வக்கிரமாவாரு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எப்படா இவர் அஸ்தமனம் ஆவார் நீ பார்க்கணும், எப்ப இவர் வக்கிரமாவார் நீ பார்க்கணும். யார் பார்க்கணும்? அவரால் எந்த ராசிக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதோ அந்த ராசினர் பார்க்கணும். ஏன் அவர் அஸ்தமனம் ஆகும்போது அந்த பாதிப்புகள் உங்களை எதுவும் செய்யாது. அப்படியே தத்தளித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு மீண்டும் மூச்சு வந்து எழுந்து வேகமாக ஓட ஆரம்பித்தது போல் ஓட ஆரம்பித்து விடுவீர்கள். இப்போ அந்த நேரம் வந்திருக்கு. எப்போ வந்திருக்கு? இப்போ வந்திருக்கு. எப்போ? பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி சனி பகவான் அஸ்தமனமாகிறார் கும்பராசிக்குள். இந்த கும்பராசிக்குள் சனி பகவான் அஸ்தமனமாகின்ற போது மீன ராசினருக்கு, கும்பராசினருக்கு, மகர ராசினருக்கு, கடக ராசினருக்கு, சிம்ம ராசினருக்கு, விருச்சிக ராசினருக்கு, இந்த 6 ராசினருக்கும் ஒரு நிம்மதியான நிலை, சங்கடங்களிலிருந்து விடுபடக்கூடிய நிலை, தன்னை புதுப்பித்துக் கொள்வதற்காக அப்பா கொஞ்சம் நிம்மதி வந்துடுச்சு, வருமானம் வருது, எல்லாமே கிடைக்குது, சனி பகவானுடைய சங்கடம் இப்போ நமக்கு குறைய ஆரம்பிச்சிருக்கு, குறைஞ்சிருச்சு. காரணம் அவர் அஸ்தமனமாக வர்றார். சனி பகவான் அஸ்தமனம் ஆகும் போது யார் யாருக்கு பாதிப்பு ஏற்பட்டதோ அவர்கள் அனைவருக்கும் நன்மை நடக்கும். இதை சூட்சமம் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த ஒரு காலகட்டம் இருக்கு. ஜூன் மாதம் 19ஆம் தேதி வக்கிரமாகிறார். இந்த ஆண்டுலேங்க ஜூன் மாதம் 19 வக்கிரமாகிறாரு. நவம்பர் 4 வரல வக்கிரமா இருப்பார். அப்போ June, July, August, September, October, November, பெரிய விஷயம் பாருங்க. அப்போ ஒரு 6 மாத காலம் ஒரு பெரிய விடுதலை இந்த ஆண்டுல. இப்போ 1 மாத காலம் பெரிய விடுதலை. அப்போ இந்த 6 ராசினருக்கும் இது யோக காலமாக இருக்கும். யாருக்கு? சனியால் இப்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கின்ற, ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற, அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற, கண்ட சனியால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற, அர்த்தாஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற உங்களுக்கு இது யோக காலமாக இருக்கும். சனி பகவானுடைய சங்கடங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது. துணிச்சலாக நீங்கள் செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.